திருவிழாண்டு வந்தா இவ கோயில் வர மாட்டா. இந்த திருவிழாண்டு பார்த்தீங்களா இந்த பாட்டை? அந்த அதில் வந்து இப்படி பழக்கூடியலாம் பெருவினம். இன்றைக்கு வந்து நாங்கள் செல்வ சன்னதி ஆலயத்துக்கு போயிருந்தோம், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற செல்வ சன்னதி ஆலயத்துக்கு. அப்போ வந்து நாங்கள் வந்து இந்த பழத்தை நாங்கள் கண்டுட்டோம். இன்றைக்கு வந்து பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் வந்து இன்றைக்கு பஞ்சாமிர்தம் தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். பார்த்தீங்களா, கப்பல் வாழைப்பழம், அன்னாசி பழம் போடலாம், நீங்கள் போடாமலும் விடலாம். மாம்பழம் அதே இதுக்குள்ளேயே இருக்குது எல்லாம். ஆப்பிள் இருக்குது, விளாம்பழம் இருக்குது, மாதுளம்பழம் இருக்குது. பலாப்பழத்தை நான் இதுக்குள்ள வைக்க இல்லை. இன்றைக்கு இதில் வந்து பஞ்சாமிர்தம் தான் செய்து காட்ட போகிறேன். தேன், மற்றது சர்க்கரை எல்லாமே வேண்டி வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பழக்கூடியோட நிற்கிறேன் பாருங்கோ. ஓகே, நாங்கள் இந்த பஞ்சாமிர்தத்தை செய்கிறதுக்கு முன்னம், நீங்கள் எங்களோட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு அதில் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ, நாங்கள் இப்போ முதல்ல தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்கோ, ஆப்பிள் எடுத்திருக்கிறேன், ஆப்பிள் எடுத்திருக்கிறேன், மாதுளம்பழம், இது ஊர்பழம் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இந்தியன் பழம் கூடி எடுத்துக்கொள்ளலாம். மற்றது வந்து இது வந்து மாம்பழம். என்ன மாம்பழம் சொல்லுங்க அப்போ? கருத்த கொழும்பு மாம்பழம் எடுத்திருக்கேன். இங்கே சரியான விலை. இந்த குட்டி மாம்பழம் 200 ரூபா. நான் எங்கட மாம்பழம் பழுக்கையிலன்றதுக்காக இது ஒன்று வேண்டி இருக்கிறேன். மற்ற விளாம்பழம், விளாம்பழம் மூன்று எடுத்திருக்கிறேன். மற்ற அன்னாசி பழம் நீங்கள் தேவையான்னு சொன்னால் போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு பழங்களுக்கு மாற்றி போடுறேன்னு சொன்னால் போட்டுக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. மற்ற கப்பல் வாழைப்பழம் தான் நான் எடுத்திருக்கிறேன். உண்மையாக இந்த இதுகளுக்கு கப்பல் வாழைப்பழம் போடலாமா, கதலி வாழைப்பழம் போடலாமா? கோயில் இதுகளுக்கு நான் வந்து கப்பல் வாழைப்பழம் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து சர்க்கரை இடித்து வச்சிருக்கிறேன். மற்றது பலாப்பழம் எடுத்திருக்கிறேன், ஒரு துண்டு பலாப்பழம் எடுத்திருக்கிறேன். மற்ற பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். மற்றது கட்டாயமாக தேவை தேன், தேன் எடுத்திருக்கிறேன். இது வந்து நெய் வந்து கோயில்களுக்கு நாங்கள் அவசரம் செய்கிறதுக்காக இதுக்குள்ள கலக்கிறவியல். நான் நெய் எடுத்திருக்கேன், ஆனால் நான் விட இல்லை, வீட்டை சாப்பிட இதில் விட இல்லை. இப்போ வந்து நாங்கள் கோயில் பஞ்சாமிர்தம் மாதிரி தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். உண்மையாகவே பழங்களில் வந்து உண்மையாகவே என்ன சொல்கிறது, ஒற்றை விலை, ஒற்றை விலை தான் எடுக்கிறது. இப்போ 5 7 பழம், 5 பழம், 11 பழம் அப்படி பழங்கள்ல தான் எடுக்கிறவியல். சேர்வியல் வந்து பேரிச்சம்பழத்தை எடுத்தாலும் அதுவும் ஒரு பழம் தான், அதுவும் தான். மற்றது வந்து தேன் விட்டா வந்து பழம் உண்டு இல்லை, அது வந்து சும்மா சேர்வதானே. இப்போ நாங்கள் பழங்கள் எடுத்தால் அந்த ஒற்றை விலை 9 விலையெல்லாம் எடுக்க போகிறோம். இன்றைக்கு வந்து நான் ஒற்றை விலைப்படி நான் எடுக்கல. நீங்கள் வந்து இது வந்து நாங்கள் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தானே, நாங்கள் கோயில் அவசரத்துக்கு செய்யலை தானே.
ஓகே, அது வந்து செய்யறதுக்கு முன்னாடி இதை பார்க்க போறீங்க. நொங்கு, இப்போ நொங்கு சீசன் பாருங்க. நொங்கு சீசன். நாங்கள் வந்து இன்றைக்கு சன்னதி கோயிலுக்கு போட்டு வரைக்குள்ள நொங்கையும் கண்டுட்டு ரெண்டு நொங்கு தான் நாங்கள் வேண்டி இருக்கிறோம். ரெண்டு தான் மடிவா கிடந்ததா அப்போ ரெண்டாக வாங்கி வந்துருக்கிறோம். அது வந்து இதுகளுக்கு ஒன்று போடுறையில இதை உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக ரெண்டு நொங்கு கன நாள் பார்க்காத ஆக்கள் எல்லாம் பார்த்து கொள்வீங்க. வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு எல்லாம் இந்த வேற நொங்கு. இனிமே தான் எங்களுக்கு இது பெனங்காய் விழுந்து பெனங்காய் பணியாரம் சுட்டுவேன், அதுவும் உங்களுக்கு சுட்டு காட்டுவேன். ரெண்டு நொங்கு வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்தது கப்பல் வாழைப்பழம் இது சீப்பாவை வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். அது கொஞ்சம் காயண்டபடியா கொஞ்சம் பழம் கிடக்கு, பழத்துல அன்றைக்கு இதுக்குள்ள போட போறேன். அடுத்தது வந்து இங்க என்ன என்ன காய் இது? போட்ட மரம் பாத்தீங்களா? இது உங்களுக்கு எல்லாம் இருக்கும். இது உங்களுக்கு கண்டிப்பா இது உடம்புக்கு நல்ல வெயில் காலத்துக்கு இது நல்ல ஒரு இது. உண்மையாவே இதை மிக்சியில அடிச்சும் குடிக்கலாம், இல்லைன்னா இது சும்மா துண்டா வட்டி போட்டு சாப்பிடலாம். உங்களுக்கு நல்ல சிவப்பு. இது நான் சும்மா வாங்கிட்டு வந்தபடியா எல்லா பழத்தோடையும் உங்களுக்கு காட்டினான். இது வந்து ஒரு பக்கமா இருக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் மாம்பழத்தை எல்லாம் கழுவ போறோம். எல்லாம் கழுவி போட்டு தான் வெட்ட போறோம். மாம்பழம் எல்லாம் கழுவி போட்டு மட்டும் எல்லாம் இல்லையான்னு சொன்னா உடைச்சிட்டு உள்ளுக்கு கிடக்கிற எடுக்கிறது தானே. மற்றது வந்து இது இது வந்து கொஞ்சம் காயா கிடக்கு பாருங்கோ. எங்கட மரத்துல ஏற்கனவே கிடக்குது. யாரோ காயை கொண்டாந்து இதாண்டி போடணும். மாதுளம்பழம் சிவப்பு இல்லையா? மாதுளம்பழம் வந்து சிவப்பு இல்லை. சும்மா ஒரு நான் இந்த பஞ்சாமிர்தம் செய்யறதுக்காக தான் ஒரு மாதுளம்பழத்தை வாங்கி வந்தேன். ஆனால் அது வந்து அவ்வளவு நல்லது இல்லை. இங்கே காட்டுவோம். ஆனால் இனிப்பாக இருக்கும் போல கிடக்கு. எங்களோட இப்படி ஒரு மரம் நிற்கிதுதான். ஆனால் இது எங்களோட மரம் இப்படி வெள்ளையா இருந்தாலும் உண்மையாக நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். பாப்போம், இது இருக்கும் நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். புளியண்டு இல்லை, பரவாயில்ல. சரி, இப்போ வந்து நாங்கள் உங்களுக்கு இனிமேல் எல்லாத்தையும் தான் வெட்டி போட்டு காட்ட போகிறோன்னு இப்போ மாம்பழத்தை வெட்டி கொள்வோம். பாருங்கோ என்ன சிவப்பாக இருக்குன்னு மாம்பழத்தை. இது வந்து இனிக்கும் போலாம் கிடக்குது பார்த்தீங்களா? நாங்கள் கிடக்கிற பழத்தை வச்சு சமாளிக்க வேண்டியதான். பார்த்தீங்களா? நல்ல சிவப்பாக இருக்குது. எல்லாம் கழுவிட்டேன். இதை வந்து ஒரு இதுக்குள்ள வைப்போம். இது வந்து உண்மையாக இப்படி கீறிட்டு நாங்கள் துண்டு துண்டாக எடுத்து போட்டு தான் இதை வெட்டி எடுக்க போகிறோம். குட்டி குட்டி துண்டு துண்டாக தான் வெட்டி எடுக்க போகிறோம். பாருங்க, இப்படி இப்படி இதை வெட்டி போட்டு திருப்பி சின்ன சின்ன கட் பண்ணணும். இப்போ எங்களுக்கு தோல் சீவுற காய் இதை புறம்பா வைக்கிறேன். இப்போ வந்து அடுத்த அப்பிள் பாருங்க. இதுவும் இப்படி இப்படி எல்லாம் வடிவா இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற இதெல்லாம் எடுத்து வடிவா துப்புரவா வெட்டி போட்டு இனிமே வந்து இதுக்கு இதை வந்து சின்ன சின்ன வெட்டணும். அதையும் ஒரு பக்கமாக வச்சு கொள்ளுவோம். மற்றது வாழைப்பழத்தையும் கழுவி போட்டு, இது கழுவ தேவையில்லை, தோலோட இருக்கிறபடியா இதை வந்து கழுவி போட்டு தோலை உரித்து அதுக்குள்ள வைப்போம். பார்த்தீங்களா? கப்பல் வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் போட போகிறேன்.
ஓகே, 2 வாழைப்பழம். மற்றது வந்து நாங்கள் பலாப்பழத்தையும் வெட்டி கொள்ளுவோம். பலாப்பழத்தை மேலால கிடக்கிற இதை எடுப்போம். பெருசாக தான் வாங்கிட்டு வந்தேன் நான். எங்களுக்கு இந்த சின்ன துண்டு காணும் போடுறதுக்கு. இந்த இந்த பால் இருக்கு பார்த்தீங்களா, பாலை வாழைப்பழ தோலாலாம் துடைச்சி எடுக்கணும். துடைச்சி எடுத்து போட்டு அதை நாங்கள் புட்டுங்கி போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டு நாங்கள் இந்த குட்டி குட்டியாக வெட்டுறது தான். பார்த்தீங்களா, இதை காட்டுங்க. இந்த எல்லாத்தையும் வெட்டி போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சும்மா சாப்பிட்டால் உண்மையாக வெயிலுக்கு சும்மா குளிர்மையாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். என்ன
சோறெல்லாம் சாப்பிடலாம் வெயில் காலத்துக்கு. இப்படியானதெல்லாம் சாப்பிடலாம். வெளிநாட்டுக்காரர் உங்களுக்கும் இப்போ வெயில் காலம் தானே, இப்படி வாங்கி தனித்தனி பழமாக சாப்பிடாம இப்படி கொஞ்சம் தேனையும் மட்டும் செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல சுவையாக உடம்பு குளிர்மையாக வித்தியாசம் தெரியும்.
வடிவா இப்போ தேனை மட்டும் விடலாமே, நெய்வேல எல்லாம் அந்த சர்க்கரை எல்லாம் போடணும் மண்டி இல்லை,
கொஞ்சம் சர்க்கரை போட்டு.
போடலாம், போடாமலும் விடலாம். இவையல் நல்லா கரைஞ்சிடுது மக்களே. இந்த பலாப்பழம் வந்து நல்லா கரைஞ்சிடுது. அதனால் வாயன் அந்த எல்லா இதுகளோட கிடந்து நசிப்பட்டு போச்சு. பாருங்கோ, பலாப்பழம் எல்லாம் எடுத்துட்டேன். எனக்கு பாருங்க கொஞ்சம் தான் வந்துருக்குது, என்னோட இருக்குது பலாப்பழம் எனக்கு காணும். உலகத்திலேயே இன்றைக்கு செஞ்சணும்னு சொன்னால் எங்களுக்கு காணும். இப்போ வந்து மாதுளம்பழத்தையும் அதுக்குள்ளே உடைச்சி போட்டுக்கொள்ள போகிறேன். அதுவும் இங்கே பாருங்க, மாதுளம்பழம் வந்து அவ்வளவு நல்லது இல்லை. இங்கே பாருங்க, அவ்வளவு நல்லதான எனக்கு வேற இல்லை. கடையில் நல்ல இனிப்பு இனிப்புன்னு தருவினோம், ஆனால் எனக்கு இது வேற இல்லை. தேடி பார்த்தேன் நான் இந்தியன் மாதுளம்பழம், எனக்கு அது கிடைக்கல கையில். அதால் கிடந்த மாதுளம்பழத்தை வாங்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பாதி போட்டால் எங்களுக்கு காணும். சின்ன ஆள் வந்து இந்த கடிவட்டா வந்து சாப்பிட மாட்டேன், தனியாண்டா சாப்பிடுவேன். ஓகே பாருங்கோ, இந்த இதெல்லாம் உரிச்சு இதெல்லாம் வெட்டி பலாப்பழம் எல்லாம் வெட்டி எல்லாம் வச்சு எல்லாம் இந்த பார்த்தீங்களா எல்லாம் மாதுளம்பழம் எல்லாம் உரிச்சு போட்டேன். இப்போ வந்து நாங்கள் விளாம்பழத்தை உடைச்சி எடுப்போம். இப்போ நான் வந்து கீழே தான் எங்களோட நிலத்தில் உடைச்சி எடுத்து போட்டு இதை வந்து கத்தியாலையும் உடைச்செடுக்கலாம். எங்களுக்கு உடைச்சா நல்ல சுகம். மெல்லிசா உடைச்சி எடுத்து போட்டு வடிவா கழுவிட்டு பிச்சு பார்ப்போம். பாருங்கோ, காட்டுங்க, பார்த்தீங்களா எங்களுக்கு விளாம்பழமும் ரெடி. அடுத்தது வந்து நாங்கள் இதை வெட்டி கொள்வோம். என்ன, பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை வெட்டி கொள்ளுவோம். ஓகே, இதுக்குள்ள வா இனிமே தான் நான் மிச்சம் எல்லாம் வெட்ட போகிறேன். உங்களுக்கு வெட்டி எடுத்து போட்டு காட்டுறேன் ஃபுல்லாக. இப்போ வந்து நாங்கள் முதல்ல வாழைப்பழத்தை வெட்டி கொள்ளுவோம். இந்த பாருங்க, எல்லாம் இங்கே பலாப்பழம், மாம்பழம், விளாம்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள் பழம் எல்லாமே ரெடி. இப்போ நாங்கள் வாழைப்பழத்தை வந்து இப்படி இந்த மாதிரிக்கு வெட்டி கொள்ளுவோம். நீங்கள் சதுரம் சதுரமாகவும் வெட்டி கொள்ளலாம்.
இல்லைன்னா இதை நீட்டாக்கி போட்டு, பெருசான்னு சொன்னால் இதை நீட்டாக்கி போட்டு இப்படியும் பட்டி கொள்ளலாம். இது கப்பல் வாழைப்பழம் எங்களை பெருசுண்டபடியா பாருங்க, சூப்பராக இருக்குண்ணே. இப்போ இப்படி இல்லைன்னா நாலாவும் பட்டி கொள்ளலாம். அது உங்களோட விருப்பம். உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு இங்கே வந்து சரியான வெயில், இது சாப்பிட்டா தான் எங்களுக்கு உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். பார்த்தீங்களா? இது 2-3 நாளாக வலிக்கிட்டேன் நான். இன்னும் பழம் போட்டு முடியலை. பாருங்க, அப்படி எல்லாத்தையும் நான் உண்டா தான் வெட்டி கொள்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு வெட்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி போட்டு காட்டுறேன். இப்போ வந்து அடுத்தது பலாப்பழத்தையும் குட்டி குட்டியாக வெட்டி கொள்ளுவோம். நல்லா குட்டி குட்டியாக தான் இது வெட்டி கொள்ள வேணும். என்ன நல்லா இந்த
அப்போ தான் ஒரு இதமாக இருக்கலாம், குழச்சி சாப்பிட்ற நல்ல.
இது வந்து பலாப்பழம் வந்து எடுத்தபடியாக சுள சுளையாக இருக்கும். நாங்கள் அதை வடிவாக குட்டி குட்டியாக வெட்டினோம்னு சொன்னால் சரி. இப்போ நான் வந்து பழம் எல்லாம் இதை புறும்பு புறும்பாக போட்டு காட்டில்லை, எல்லா பழமும் சொல்லி போட்டு இப்படி இப்படி வெட்டி போட்டேன்.
ரைட்.
வந்து பேரிச்சம்பழம் வந்து அதுக்குள்ளே இருக்கிற கொட்டி எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்னும் அதையும் சின்ன சின்ன வெட்டி போட்டு மேலாட சர்க்கரையை போட்டு குழைச்சோம்னு சொன்னால் தேனும் போடணும், சூப்பராக இருக்கும். உண்மையாக பழங்கள் என்றாலே நாங்கள் சும்மா, நான் வீட்லேயே சும்மா போட்டு போட்டு சாப்பிட்றேன் நானே. நல்லா உங்களுக்கு பிடிக்குமோ இது?
கோயிலில் போனால் சண்டை பிடிச்சி வாங்கி கடைசியில் எல்லாம் முடியாம கிடக்கிற எல்லாம் பழிச்சு சாப்பிட்டு வர இந்த பழங்கள்லாம்.
சண்டை பிடிச்சி பாருங்கோ, பலாப்பழமும் வெட்டி போட்டோம் குட்டி குட்டியா. இது வந்து விளாம்பழம் வெட்ட தேவையில்லை. பாருங்க, விளாம்பழம் வந்து அதை அப்படியே போட்டு பிணிய வேண்டியதான். இந்த காக்கா பார்த்தீங்களா கத்துது பாருங்கோ. பழம் இதில் இந்த சாரி இது பேரிச்சம்பழம் வந்து கொட்டி எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் நாங்கள் அந்த சின்ன சின்ன நாக சின்ன நாகண்டு இல்லை, இதை வந்து நாங்கள் 2-3 பிளந்து விட்டா சரி. இப்படி பிளந்து விட வேண்டாம். இதெல்லாம் அப்படியே அந்த சாப்பிட நல்ல ஒரு இதாக இருக்கும். இதுக்குள்ள வந்து நீங்கள் கிரேப்ஸ் மற்றது என்ன சொல்றது முந்திரிய வத்தல் அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம்.
முந்திரி வத்தல்.
அது உங்களுக்கு பிடிக்குமான்னு சொன்னால் நீங்கள் அதெல்லாம் போட்டுக்கொள்ளலாம். உண்மையாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. தெரியாத ஆட்களுக்கு சொல்கிறேன். உண்மையாக எங்களுக்கு நல்ல விருப்பம். கோயிலெல்லாம் அடிபட்டு அடிபட்டு நாங்கள் இவர் சொன்ன மாதிரிக்கு வேண்டி வேண்டி சாப்பிட்றது சில வேளையில கிடையாது. அதை வந்து கிடைக்காட்டா நாங்கள் வீட்டை வாங்குவோம்னு சொல்லி போட்டு செஞ்சு சாப்பிடுவோம். உண்மையாக இதே மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நான் கையை கழுவிட்டு இதுக்குள்ள வந்து சர்க்கரையை போட்டுக்கொள்ள போகிறேன். இதுக்கு பிணையிறதுக்கு முன்னமே நாங்கள் சர்க்கரையை போட்டுக்கொள்ளுவோம். இங்கே அளவாக போட்டுக்கொள்ளுங்க. எல்லாமே பழம் எல்லாம் வெட்டி போடும். உங்களுக்கு என்னென்ன பழம் எல்லாம் காட்டிட்டேன். இப்போ போட்டுட்டு தேனை வந்து அளவாக விட போகிறேன். நான் வந்து அன்னாசி பழம் எல்லாம் போட இல்லை, நீங்கள் போடுறேன்டா போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து தேன் விட்டு கொள்ளுவோம். தேன் தான் இதுக்கு நல்ல ஒரு பொருள்னு சொல்லலாம். உண்மையாக தேன் தான் இதுக்கு நல்ல ஒரு சுவையை தரும். ஓகே, தேன் விட்டுட்டேன். இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இது கரண்டியால எல்லாம் பிணையலாது, கையால் தான் பிணைய போகிறேன். பார்த்தீங்களா விளாம்பழத்தை? விளாம்பழம் பார்த்தீங்களா? இப்போ வந்து இதை வடிவா இதுக்குள்ள வந்து நீங்கள் கற்கண்டு போடலாம். நான் போடலை கற்கண்டு. போட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் திறமையாக இருக்கும். இந்த கடிவடை நல்ல டேஸ்டாக இருக்கும். சர்க்கரையை வந்து நீங்கள் கூடுதலாக போடலாம். நான் வந்து அளவாக தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பனங்கட்டியை கூடி போட்டுக்கொள்ளுங்க. சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? இதுக்குள்ள என்ன பழம் இனிக்காட்டாலும் நாங்கள் அந்த தேனை கொடுக்க சும்மா சுவை ஒன்றை தரும். அந்த மாதிரி ஒரு சுவை ஒன்றை தரும். பார்த்தீங்களோ? நல்ல இதாக நான் பஞ்சாமிர்தம் ரெடி ஆக்கிட்டேன். இவ்வளவு தான், அது ஒரு பெரிய இது வேலையும் இல்லை. இதை வந்து நாங்கள் வடிவாக செய்கிறதுல இருக்கிறத வெட்டி வடிவாக க்ளீன் பண்ணி போட்டு, இது வந்து கலரோ அப்படி இப்படி இல்லை. இது வந்து எல்லாமே நாங்கள் பழம் போட்டபடியே எல்லா கலர்லையும் இந்த தெரியும் பழங்கள். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களோ? இப்போ எங்களுக்கு இது முடிஞ்சதோ. இனிமே வந்து நாங்கள் கையை கழுவிட்டு கரண்டியால் அள்ளி சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு பூவரசமிலையில நாங்கள் கோயிலுக்கு போனால் அடிபட்டு அடிபட்டு வாழை இலையில தான் தண்டுவோம். பூவரசமிலை தெரியாதாக்கள் பாருங்க, இதுதான் பூவரசமிலை. இப்போ வந்து பூவரசமிலையில தான் நான் இதை போட்டுக்கொள்ள போகிறேன். சூப்பராக இருக்கு. கலந்து காட்டுங்க. Super super. பார்த்தீங்களா எப்படி இருக்குமென்னு சொல்லுங்க. அப்போ சும்மா சாப்பிட தெரியுதோ? யாருக்கெல்லாம் பிடிக்குமென்னு சொல்லி கமெண்டில் சொல்லணும். இப்போ வந்து நாங்கள் இதை வந்து கரண்டியால் சாப்பிடுவோம் இல்லை, நாங்கள் இப்படியே தான் கோயிலில் வச்சு வச்சு சாப்பிடுவோம். இன்றைக்கு அவையிலெல்லாம் வீடியோக்கு வரையில தம்பி நித்துற என்ன வீடியோ அவர் தான் பிடிச்சி கொண்டிருக்கிறார். அங்கே ஸ்டாண்டில் வச்சுட்டு வரலாம். அவர் சொன்னார் இதை சொல்லி முடிக்க சொல்லி எல்லாருக்கும் வடிவா சொல்லி இப்படி செஞ்சு சாப்பிட சொல்லி. உங்கள் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் பழைய ஞாபகம் வரணுன்றதுக்காக தான் உங்களுக்கு இதை செஞ்சு காட்டுறேன்.
பஞ்சாமிர்தம்.
என்ன?
பஞ்சாமிர்தம்.
ஏன்
இல்லை, பஞ்சாமிர்தம்னு சொல்கிறோம். பழைய ஞாபகங்கள் பஞ்சாமிர்தம் தானே கோயிலில் வாங்கி சாப்பிட்றோம்.
அதைத்தான் நான் சொல்றேன், பழைய ஞாபகம் எல்லாம் பெறணும்னு சொல்றேன். இந்த பஞ்சாமிர்தத்தை பார்த்த உடனே முதல்ல நான் சொல்லிட்டு இருந்தேன் பஞ்சாமிர்தம். நல்ல டேஸ்டாக இருக்கும். உண்மையாக போட்டு போட்டு சாப்பிடணும் மாதிரி கிடக்கு.
வயலெல்லாம் கூட போலடக்கா. உண்மையாக நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.